Sudar நேயர்களுக்கு வணக்கம். கால்பந்து விளையாட்டின் போது பெனால்டி ஷாட்டை தடுக்க முயன்ற கோல் கீப்பர் களத்திலேயே சரிந்து விழுந்தார். பிரேசிலில் கோல் கீப்பர் ஆண்டோனியோ எட்சன் டான்டோ சவுசா என்பவர் எதிரணி அடித்த பெனால்டி ஷாட்டை நெஞ்சால் தடுத்த நிலையில் களத்திலேயே சரிந்து விழுந்து உயிரிழந்தார். பிக்ஸி என்ற செல்ல பெயரால் அழைக்கப்படும் 34 வயது டான்டோ சவுசா வடக்கு பிரேசிலின் பராவில் அமைச்சூர் புட்சல் போட்டியில் சிந்து மேட்டோஸ் அணிக்காக விளையாடி வந்தார். பின்னர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட டான்டோ சவுசா போகும் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பரா புட்சல் கால்பந்து சம்மேளனம் அஞ்சலி வெளியிட்டிருப்பதோடு தொடரின் மீதமுள்ள போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா எல்லை நோக்கி 10 போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்பியுள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுராவை போதைப்பொருள் பயங்கரவாதி என குற்றம் சாட்டியுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரை பிடித்து $50 மில்லியன் வெகுமதி அறிவித்துள்ளார். கடந்த மாதம் வெனிசுலா கடல் எல்லை நோக்கி 3 ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை அமெரிக்கா அனுப்பியது. இந்நிலையில் வெனிசுலா கப்பல் ஒன்று அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்த முயன்றதாக கூறி அந்த கப்பல் அமெரிக்க போர்க்கப்பல்களை ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் கப்பல் மூழ்கியதில் 11 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் வெனிசுலாவின் எல்லையில் உள்ள புவேர்டோ ரிகோ பகுதிக்கு 10 F-35 போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்பியுள்ளது. அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு எதிராக நாட்டை பாதுகாக்க 8 மில்லியன் மக்களை திரட்டி வருவதாக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரா தெரிவித்துள்ளார். இந்தியா, சீனா உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையான வரிகளை விதித்தார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆட்டோமொபைல், ஆட்டோ உதிரி பாகங்கள், விண்வெளி தயாரிப்புகள், மருந்துகள் மற்றும் உள்நாட்டில் கிடைக்காத இயற்கை வளங்களுக்கு துறைசார் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிபர் ட்ரம்ப் கூறும்போது, இது அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கிடையேயான வர்த்தக உறவின் உச்சபட்சம் எனவும் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகளை ஆதரிக்க இந்தியா தயாராக உள்ளது என ஐநாவில் இந்திய நிரந்தர பிரதிநிதி பர்வதினி ஹரிஸ் தெரிவித்தார். இதுகுறித்து ஐநாவில் விவாதத்தின் போது இந்திய நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஸ் கூறியதாவது: உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகளை ஆதரிக்க தயாராக உள்ளோம். உக்ரைனின் நிலைமை குறித்து இந்தியா தொடர்ந்து கவலை கொண்டுள்ளது. அப்பாவி உயிர்களை இழப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. போர்க்களத்தில் எந்த தீர்வையும் காண முடியாது. இது போரின் சகாப்தமல்ல. ரஷ்ய அதிபர் புடின், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் பிரதமர் மோடி தொடர்பில் இருக்கின்றார். இது அமைதியை கொண்டுவர இந்தியாவின் பங்களிப்பை எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு பர்வதனேனி ஹரிஸ் தெரிவித்தார். பேச்சு வாயிலாக போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சி செய்யுங்கள், இல்லையென்றால் ஆயுத பலத்தை பயன்படுத்தி போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என உக்ரைனுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது கடந்த 2022 ரஷ்யா தொடர்ந்த போர் தற்போதும் நீடித்து வருகின்றது. இந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வரும் நிலையில் செய்தியாளர்களை நேற்று முன்தினம் சந்தித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கூறியுள்ளதாவது: என்னுடைய அனுமானத்தின்படி பொதுவான புரிதல் மேலோங்கினால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுக்கு வாய்ப்புள்ளது. அவ்வாறு இல்லாமல் ஆயுத பலத்தால் மோதலை முடிவுக்கு கொண்டுவர விரும்பினாலும் ரஷ்யா அதற்கும் தயாராக இருக்கின்றது. சமரச பேச்சு இருந்த போதிலும் ரஷ்யாவின் நீண்டகால கோரிக்கைகளில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை புடின் தன் பேச்சில் தெளிவுபடுத்தியுள்ளார். ஜெலன்ஸ்கியை மாஸ்கோவில் மட்டுமே சந்திக்க வாய்ப்புள்ளதாக ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ள கருத்தை உக்ரைன் ஏற்க மறுத்துவிட்டது. மாறாக பேச்சு நடாத்துவதற்கான இடமாக பல நடுநிலை நாடுகளை உக்ரைன் முன்மொழிந்துள்ளது. புடினின் முன்மொழிவுகள் ஒரு நயவஞ்சகமான தந்திரம், ஏற்றுக்கொள்ள முடியாத மிரட்டல்கள். ரஷ்யா தன் ஆக்கிரமிப்பை தொடரும் வரையிலும் ஒரு நியாயமான தீர்வை காண உண்மையான விருப்பத்தை காட்டாத வரையிலும் அர்த்தமுள்ள அமைதி பேச்சு நடக்காது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தரை மற்றும் வான்வழி தாக்குதல்களில் கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் 113 பேர் கொல்லப்பட்டனர். நேற்று முன்தினம் உணவுக்காக காத்திருந்தவர்கள் உட்பட 44 பேரை இஸ்ரேலிய படைகள் கொன்றுள்ளன. காசா நகரில் மட்டும் 33 பேர் கொல்லப்பட்டனர். வடக்கு காசாவில் கடுமையான தாக்குதல்களும் தொடர்கின்றன. ஷேக் ரத்வான் பகுதியில் நடந்த தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையே தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய எல்லைக்கு அருகே நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஐநா அமைதி காக்கும் படையினர் இருந்த இடத்திற்கு அருகே இஸ்ரேல் ராணுவம் ட்ரோன்கள் மூலம் 4 கையெறி குண்டுகளை வீசியுள்ளது. சாலை தடையை அமைதி படையினர் அகற்றும் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் மாலை ஐரோப்பிய யூனியன் தலைவர் அன்டோனியோ கோஸ்டோ மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் ஆகியோருடன் கான்பரன்ஸ் காலில் தொலைபேசியில் உரையாடினார். இதன்போது இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. இது தவிர உக்ரைனில் நீண்டகாலமாக நிலவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இரு தரப்பினரின் முயற்சிகள் குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. மேலும் அடுத்த இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டிற்காக இந்தியாவுக்கு வருகை தருமாறு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களை பிரதமர் மோடி அழைத்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் பால்டன் இங்கிலாந்து செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில், அமெரிக்க அதிபர் டிரம்புக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையே ஒரு காலத்தில் தனிப்பட்ட முறையில் நல்ல உறவு இருந்தது. அது இப்போது முடிந்துவிட்டது என நான் நினைக்கின்றேன். இது அனைவருக்கும் ஒரு பாடம். உதாரணமாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு இது ஒரு பெரிய பாடம். ட்ரம்பை நம்பி ஏமாற்றமடைய வேண்டாம். ஒரு நல்ல தனிப்பட்ட உறவு சில சமயங்களில் உதவக்கூடும். அரசு உறவு வேறு, ராஜாங்க உறவு வேறு, தனிப்பட்ட நட்பு என்பது வேறு. அதனால் தான் அவர்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் சர்வதேச உறவுகளை தலைவர்களுடனான தனது தனிப்பட்ட உறவுகளின் கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார் என நினைக்கின்றேன். ஹூஸ்டனில் நடந்த ஹவுடி மோடி பேரணி முதல் அரசு வருகைகள் வரை தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்த மோடி ட்ரம்ப் இடையிலான உறவுகள் இப்போது மோசமாகியுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக போர் நீடித்து வரும் சூழலில் ஜான் பால்டன் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்தவர் மார்க் ஜுகர்பெர்க். இவர் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் வழக்கறிஞர் மார்க் மெட்டா நிறுவன சிஇஓவான மார்க் ஜுகர்பெர்க் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். அதில் ஒரே பெயரை கொண்டுள்ளதால் தனது ஃபேஸ்புக் கணக்கு 5 முறை முடக்கப்பட்டது என்றும், கணக்கு முடக்கப்பட்டதால் தனது விளம்பர வருவாய் இழப்பு ஏற்பட்டதால் இழப்பீடு தர வேண்டும் எனவும் முறையிட்டுள்ளார். போலி பெயர் ஆள்மாறாட்டம் குற்றச்சாட்டுகளின் கீழ் தனது பக்கங்களை மூடியதற்காக தொழில்நுட்ப நிறுவனமான மெட்டா அலட்சியமாக செயற்பட்டுள்ளது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஒவ்வொரு முறையும் ஃபேஸ்புக் கணக்கை திரும்ப பெற பல மாதங்களானது. கடைசியாக தனது கணக்கை திரும்ப பெற 6 மாதங்களானது. வழக்கறிஞர் மார்க் தனது போராட்டங்களை விவரிக்கும் வகையில் ஒரு வலைதளத்தையும் உருவாக்கியுள்ளார். ஒரே பெயரை கொண்டதால் ஏற்பட்ட இந்த குழப்பம் அப்பகுதி மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.